ஹாய் வணக்கம் நண்பர்களே. ஐயோ போகிற போக்க பார்த்தா யூடியூப்பில் நம்ம ஜாலியாக ஃபன்னாக ஏதோ ஒன்று டைம் பாஸ் பண்ணலான்னு பார்த்தா கருத்து கந்தசாமி ஆக்கிடுவாங்க போலயே நம்மளை. எங்கள் நாய் வாலை நிமித்த முடியாதுன்னு சொல்கிற பழமொழி கேட்டிருக்கீங்களா? லைஃப்னா என்ன நினச்சிங்க? சாதாரணமாக நினச்சிங்களாங்க? ஒருத்தவங்க டெடிக்கேஷனாக வாழ்றது, மற்றவங்களுக்காக வாழ்றது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? நான் எங்கள் அம்மா அப்பா பார்த்து வளர்ந்துருக்கேங்க. கண்டிப்பாக இந்த மெசேஜ் என்னோட உறவுகளுக்காக. என்னோட உறவுகள் நிறைய பேர் என்னோட வீடியோ பார்க்குறாங்க, அந்த தைரியத்தில் நான் பேசுகிறேன். உதவினா என்ன நினச்சிங்க? உங்களுக்கு மிஞ்சினது போக முடிஞ்சால் உங்களால் முடியறத ஏதோ தான தர்மம் பண்ணுவீங்க, அப்படி தானே? வாழ்க்கையே தர்மமாக அடுத்தவங்களுக்காக வாழ்ந்தவங்க யாராவது பார்த்துருக்கீங்களா? நான் பார்த்துருக்கேன், எங்கள் அப்பா அம்மா. ஆனால் எங்கள் அம்மா அப்பா மாதிரி யாருமே இருக்கக்கூடாதுங்க. எல்லாருமே லைஃப்பில் வந்து எப்படின்னா சுயநலமாக இருக்கணும். தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும், அடுத்தவங்க எப்படி இருந்தா என்ன அப்படின்னு இருந்து வாழ பழகிக்கணுங்க. அவங்கள மாதிரி மற்றவங்கள நினச்சி கவலைப்பட்டுட்டு யோசிச்சுட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்க, தான் வாழ்க்கையில் எல்லாத்தையும் கோட்டை விட்டுருவாங்க. நாம வாழ்க்கை வந்து ஒரு வட்டங்க. இன்றைக்கி வந்து நல்லா இருக்கவங்க நாளைக்கு எப்படி இருப்பாங்கன்னு தெரியலங்க. நேற்று நல்லா இருந்தவங்க இன்றைக்கி அப்படி இப்படின்னு இருக்க தாங்க செய்யும். எதையுமே புதுசாக பார்க்குறவங்களுக்கு தாங்க அது பெருசு, பணமோ மற்ற விஷயங்களோ. எல்லாத்தையும் பார்த்து சகிச்சு வளர்ந்தவங்களுக்கு எதுவுமே பெரிய விஷயமா தெரியாதுங்க. காணாத கண்ட மாதிரி சில எங்கள் ஊரில் பொது பணக்காரவங்க பகுமானத்துக்கு அளவே இல்லாமல் போயிட்டு இருக்குங்க. மரியாதைனா என்னன்னு தெரியாமல் மானங்கெட்ட ஜென்மங்களாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களோட நம்மளை கம்பேர் பண்ணிக்கிட்டு நம்ம நிம்மதியை கெடுத்துட்டு இருக்கக்கூடாதுங்க. அவங்க உண்டு அவங்க பொழப்பு உண்டுன்னு இருக்கிறது எவ்வளவோ நல்லது. தான் வயிறு தனக்கும் போடுறவங்களுக்கு தெரியாதுங்க அடுத்தவங்களோட வாழ்க்கையை பற்றி. எப்போ பார்த்தாலும் திமிரா பேசுகிற மாதிரியே இருக்குல்ல. சுயமாக வாழ்றவங்களுக்கு, அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணாமல் வாழ்றவங்களுக்கு எப்போவுமே இந்த திமிர் இருக்குங்க. அதுவும் எங்கள் அப்பா அம்மா மாதிரி ஆளுங்களுக்கு பிள்ளையா பிறந்தவங்க எங்கள் 3 பேருக்கும் நிறையவே திமிர் இருக்குங்க. எங்களால் வாழ வைக்கப்பட்டவங்க தான் நிறைய பேர். வாழ்ந்து எங்கள் அப்பானால வாழ்ந்துட்டு இருக்கவங்க தான் நிறைய பேர். ஏண்டா வாங்கி தின்ன உங்களுக்கே இவ்வளோ இருக்கே, நாங்கள் செஞ்ச எங்களுக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு தான் கேட்க தோணுது எனக்கு. யாரையாவது எதையாவது பேசுறதுக்கு முன்னாடி அவங்கவுங்களுக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்கும். அதை ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நம்ம எப்படி சுயமாக வாழ்ந்திருக்கோமா, யார் தயவுலையும் வாழ்ந்திருக்கோமா, யார் மூலமாக வந்திருக்கோமான்னு ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்க மற்றவங்கள பேசுறதுக்கு முன்னாடி. என் கூடலாம் உறவுன்னு சொல்லி சில பேர் ஒட்டிட்டு தெரிஞ்சாங்க. என்கிட்ட நல்லா வாங்கி சாப்பிட்டாங்க. ஆனால் எனக்கு யாரும் எதுவும் பிடிக்கலங்க. எங்கள் அம்மா அப்பாவோட, எங்கள் அம்மா அப்பா அவங்களுக்கு செஞ்சதோட எனக்கெல்லாம் யாருமே எதுவுமே செஞ்சிடலங்க. என்னால் முடிஞ்சதை மற்றவங்களுக்கு நான் செஞ்சிருப்பேன். எனக்கு பார்த்தேன், என் பிள்ளைங்களுக்கு பார்த்தேன் அப்படின்னு சொல்லி யாராவது வெளியில் ஏதாவது சொல்லிட்டு தெரிஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க உங்கள் மனசாட்சியை தொட்டு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. என்கிட்ட என்ன வாங்கி சாப்பிட்ருக்கீங்க, என்னென்ன அனுபவிச்சிருக்கீங்க. எங்கள் அம்மா அப்பா செஞ்சு வாங்கி சாப்பிட்ட உங்களுக்கு நன்றி இருக்கடா ஃபஸ்ட்டு, எங்களை பார்த்து நன்றி இருக்கான்னு கேட்குறேன் உங்களுக்கு. எங்கள் அம்மா அப்பாட்ட அனுபவிச்ச உங்களுக்கு ஃபஸ்ட்டு நன்றி இருக்கடா யாருக்காவது? ஏதாவது உதவியின் பேரில் அடுத்தவங்களுக்கு எடுக்கிறதுக்காக உதவின்ற மாதிரி பண்ணுறதெல்லாம் உதவி கிடையாது. அடுத்தவங்களை வாழ வைக்கணும், அவங்க நல்லா இருக்கணும்னு மனசார பண்ணுறோம் பாருங்க, அதுக்கு பேர் தான் உதவி. இன்றைக்கி வாழ்க்கை எப்படி இருக்குன்னு எதையும் வச்சு தீர்மானிச்சிடாதீங்க. நாளைக்கு எப்படி வேணாலும் மாறுங்க. நல்லவங்களை கடவுள் சோதிப்பாருங்க, ஆனால் கைவிட மாட்டேன். பார்க்குற மற்ற உறவுகளுக்கு பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்கலாம், மன்னிச்சுக்கோங்க. எப்போ பார்த்தாலும் சொந்த கதையை சோக கதையை பேசுகிற மாதிரியே இருக்கே. வாழ்க்கையோட அனுபவம் தானங்க. எல்லாருக்குமே ஒரு விதத்தில் இதுவாக இருக்கும். எல்லாருமே இந்த மாதிரி பாவங்களை கடந்து தான் வர்றோம். அதுவே எல்லாருக்கும் ஒரு புரிதல் இருக்கும், ஒரு பாடமாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. எங்கள் அம்மா அப்பா மட்டும் இல்லைங்க, என்னை சேர்ந்த உறவுகளில் சில பேர் இப்படி மற்றவங்களுக்காக வாழ்ந்தவங்க நான் நிறைய பேர் பார்த்துட்டேன். அவங்க தனக்கு லைஃப்னு வரும்போது அவங்க கஷ்டப்பட்டு தான் படுறாங்க. எதுக்கு மற்றவங்களுக்காக செஞ்சுட்டு நமக்குன்னு எதையுமே தேடி வைக்காம நமக்கு நம்ம பிள்ளைங்களுக்குன்னு வரப்போ கஷ்டப்படுறாங்க. இதெல்லாம் எனக்குன்னே ஒரு பாடமாக இருக்குது. நானே கிட்டத்தட்ட அப்படி தான் இருந்துட்டேன் அப்படின்னு தோணுது. பாதி லைஃப், பார்ட் ஆஃப் லைஃபே அப்படி போயிடுச்சு. சுயநலமாக வாழ்றவங்க தாங்க நல்லா இருக்காங்க. ஏன்னா அவங்க படுற கஷ்டத்தை பார்த்தா இப்போ நமக்கு வலிக்குது, எதிர்காலத்தில் நம்மளும் இந்த மாதிரி ஒரு நிலைமையில வந்துருவோமோ அப்படின்னு தோணுது. அது மட்டும் இல்லைங்க, நமக்கு இந்த வாழ்க்கை என்ன கற்று தந்திருக்கு, எனக்கெல்லாம் லெசன் அப்படின்னு பார்த்தா யாருமே நல்லது செய்யக்கூடாது போலங்க. இப்போ எல்லாரும் நல்லா இருக்கணும், யாருக்கும் எந்த கஷ்டம் வந்துடக்கூடாது அப்படின்னு மற்றவங்களை பற்றி கவலைப்படக்கூடாதுங்க. நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு, நம்ம ஃபஸ்ட்டு நம்ம லைஃப்பை கரெக்டாக இருக்கணும் அப்படின்ற விஷயத்தை நம்ம கரெக்டாக யோசிச்சிட்டே வாழணும் போலங்க. செல்ஃபிஷாக இருக்கணும் சொல்லப்போனால், மொத்த வார்த்தையில் சொல்லப்போனால் ரொம்ப சுயநலமாக செல்ஃபிஷாக வாழணுங்க. அப்படி இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, தனக்கு மிஞ்சினதுக்கு அப்புறம் தான் தானம் அப்படின்றத நல்லா மைண்டில் வச்சுக்கணும் போலங்க. இது பல பேருக்கு கேட்கறதுக்கு இரிட்டேட்டாக இருக்கும். ஆனால் அது என்ன சொல்கிறது, அதோட தாக்கம் அதனோட இதை வலி அனுபவிச்சவங்களுக்கு தாங்க தெரியும். நாங்கள்லாம் மற்றவங்கனால நாங்கள் நிறைய விஷயங்களை இழந்திருப்போங்க. அதனோட வலி தாக்கம் எங்களுக்கு இருக்கும்ல, அதை பேசும்போது எங்களுக்கு அந்த எமோஷன்ஸ் அப்படி தாங்க அதிகமாக தெரியும். ஒரு வீட்டில் ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா யாராவது ஒருத்தர் அது கொஞ்சம் காரியமாக செல்ஃபிஷாக இருக்கணுங்க. ஆனால் ரெண்டு பேருமே இப்படி இருந்தால் எங்கள் அம்மா அப்பா அப்படி. அதே மாதிரி எனக்கு பொறுத்தல நான் என்ன கம்பேர் பண்ணால் நானும் அப்படி, ஹஸ்பண்ட் அப்படி. என் உறவுகள்லேயே சில பேர் பார்த்துருக்கேங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே லூசராக இருப்பாங்க. அதனாலவே லைஃப்பில் கஷ்டம் தாங்க. இந்த பணத்தை ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் பார்க்குறாங்க பாருங்க, காணாத கண்ட மாதிரி அவங்கெல்லாம் விஷமாக இருக்காங்க. எப்பவுமே பணம் வச்சிருக்கவங்க நியூட்ரலாக எப்பவும் ஒரே மாதிரி இருந்துடுறாங்க. இந்த புதுசாக பார்க்குறவங்க தாங்க ஐயோப்பா, இந்த ராத்திரி குடிகாரங்க போதையில் ஆடுற மாதிரி அவங்களோட ஆட்டம் தாங்க தாங்க முடியல. யார் பிறவி குணமையும் நம்ம மாற்ற முடியாது. நமக்காகவும் நம்ம லைஃப்பை கொஞ்சம் வாழ பழகிக்கும். எங்கள் அம்மா அப்பா மாதிரி ஒரு முட்டாளாக லைஃப்பில் யாருமே வாழக்கூடாது அப்படின்றது எனக்கு லைஃப்பில் நல்ல லெசனுங்க. வாழ்க்கையில் விட்டு கொடுத்தது அதிகங்க. இனிமேலாம் யாரும் பேச விட்டுட்டு விட்டு கொடுத்து கேட்டுட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நாமளே ஒரு விஷயத்தை உருவாக்கி நாமளாக எதுவும் ஒரு பிரச்சனை பண்ணக்கூடாதுங்க. ஆனால் வந்த பிரச்சனையை விடக்கூடாதுங்க. எதுவாக இருந்தாலும் ஒரு பாடம் கற்று தரணும். ஒருத்தரும் நம்மளை செயலில் காயப்படுத்துவாங்க, நம்ம என்ன வார்த்தையில் நம்மளுக்கு தோணதை சொல்லிட்டு போகிறோம், அவ்வளோதானே. ஆனால் யாரையும் வருத்தி வாழக்கூடாதுங்க எப்போவுமே, அது ரொம்ப தப்புங்க. யாரையும் கெடுத்து நாம நல்லா வாழணும்னு நினைக்கக்கூடாதுங்க. யாருக்கும் கெட்டது நடக்கணும்னு யோசிக்கக்கூடாது. முடிஞ்சால் நாமளும் நம்மளை சுற்றி உள்ளவங்களும் சந்தோஷமாக இருக்கணும். நம்மளால் முடிஞ்ச நல்லதை செஞ்சுட்டு வாழ்ந்துட்டு போகணுங்க. பணத்தை வச்சு ஒரு மனசில் எடப்படக்கூடாதுங்க. பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். உயிரே இன்னைக்கு இருப்பார், நாளைக்கு இல்லை. வாழ்க்கை ஒரு சின்ன வட்டம் தாங்க. எப்போவுமே வாங்கி சாப்பிட்டவங்களும் நல்லா ஒருத்தவங்களை அனுபவிச்சவங்களும் ஒன்றுமே அனுபவிக்கல, வாங்கியே சாப்பிடல அப்படின்னு தாங்க சொல்லுவாங்க. அதுதான் நன்றி கெட்ட உலகம். இந்த நன்றி கெட்ட உலகத்தோட தான் நம்ம வாழ்ந்தாகணும். இது மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சம்பவத்தோட மீட் பண்ணலாம். பாய்.